முரசொலி வெளியிட்ட தலையங்கத்தில் தூத்துக்குடி விமான நிலைய திறப்பு விழாவுக்கு டெல்லியில் இருந்து பிரதமர் மோடி பொய்களோடு புறப்பட்டு வந்ததாக கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் எழுபத்து ஏழு ரயில் நிலையங்கள் புத்தாக்கம் பெற்றுள்ளன. இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் இரு புதிய சாலை கட்டமைப்புகளை திறந்து வைத்துள்ளோம். தமிழக வளர்ச்சியே எங்கள் பிரதான இலக்கு. பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துள்ளோம். இந்த தொகை கடந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட தொகையுடன் ஒப்பீடு செய்யும் பொழுது மூன்று மடங்கு அதிகமானது. இந்த பதினோரு ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்துள்ளோம் என்று அள்ளி விட்டு வார்த்தை தோரணங்களை கட்டியிருக்கிறார் பிரதமர். ரயில் நிலையங்களை புதுப்பிப்பதும் தேசிய நெடுஞ்சாலைகளை போடுவதும் ஒன்றிய அரசின் வேலைகள். இருக்கும் விமான நிலையங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டியது அவர்களது கடமை. அதனைத்தான் செய்துள்ளார்கள், புதிதாக ஏதுமில்லை. பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை ஒன்றிய அரசின் செலவில் தமிழ்நாட்டில் அமைக்கவில்லை. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க அனுமதி தந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். மதுரையில் ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப் போவதாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் சொல்லி வருகிறார்கள். பத்து ஆண்டுகளாக கட்டித்தரவில்லை. இதுதான் மோடி அரசின் சாதனையாகும். காங்கிரஸ் ஆட்சியில் தரப்பட்டதை விட மூன்று மடங்கு அதிகமாக கொடுத்துள்ளோம் என்கிறார் பிரதமர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? பணத்தின் மதிப்பானது ஒன்றா? காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசின் போது தமிழ்நாட்டுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறப்பு திட்டங்கள் வந்தது. அத்தகைய சிறப்பு திட்டம் எதையாவது பாஜக அரசால் பட்டியல் போட முடியுமா என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐந்தாண்டு காலத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் இருந்து ஒன்றிய அரசுக்கு எட்டு புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் வரி வருவாய் தரப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கோடியே திருப்பி தரப்பட்டுள்ளது. இதுவும் பிரதமர் சொன்ன தொகைதான். இதன்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருந்து பெருமளவு நிதியை ஒன்றிய அரசு பெற்றதும் தமிழ்நாட்டுக்கு குறைவான தொகையையே ஒன்றிய அரசு ஒதுக்குவதை பிரதமரே ஒப்புக்கொண்டுள்ளார். பிரதமர் சொல்வது உண்மையானால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை மனு கொடுக்க வேண்டிய தேவையே வந்திருக்காதே. மூன்று மாபெரும் இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்தது. அதில் இருந்து மீள் நடவடிக்கைகள் செய்வதற்காக முப்பதாயிரம் கோடி ரூபாய் நிதியை தமிழ்நாடு அரசு கேட்டது. அதில் மோடி அரசு எவ்வளவு கொடுத்தது? ஆயிரம் கோடி ரூபாய் கூட இல்லை. அதுதான் உண்மை என்று முரசொலி கூறியுள்ளது. சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒன்றிய பாஜக அரசு கடந்த ஆண்டில் தர வேண்டிய தொகை இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடி ரூபாய் ஆகும்.
இதனை ஏன் தரவில்லை பிரதமர்? தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தால் இதனை தந்துவிட்டு அல்லவா தூத்துக்குடிக்கு வந்திருக்க வேண்டும்? பி எம் ஸ்ரீ திட்டத்தையும் இதனையும் எதற்காக இணைத்து வஞ்சகம் செய்ய வேண்டும்? பத்து ஆண்டுகளாக பல்வேறு ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்தப்படாமல் கிடக்கின்றன. அதனை நிறைவேற்றுவதற்கான எந்த அறிவிப்பும் பிரதமரின் பேச்சில் இல்லை. கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கை வைத்தபடி இருக்கிறார். அதற்கு அறிவிப்பும் இல்லை, நிதி ஒதுக்கீடும் இல்லை. இது ஒன்றிய அரசு மட்டும் தனித்து நிறைவேற்றுவது அல்ல. ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் பாதி பாதி தொகை ஒதுக்கீடு செய்யும் திட்டமாகும். தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது, ஆனால் ஒன்றிய அரசு தயாராக இல்லை. கீழடி ஆய்வறிக்கையை ஏற்றுக்கொண்டதாக தமிழ்நாட்டில் வைத்து அறிவித்திருக்க வேண்டாமா பிரதமர்? கச்சத்தீவை மீட்கப் போவதாக அறிவித்திருக்க வேண்டாமா பிரதமர்? கச்சத்தீவுக்காக ஒன்றிய அமைச்சரவையே கடந்த ஆண்டு ஒரே நாளில் கண்ணீர் சிந்தியதே, அது மறந்து போனதா? இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டாமா பிரதமர்? இந்திய மீனவர்களின் படகுகள் இலங்கை அரசால் பறிக்கப்பட்டு அங்கு முடக்கப்பட்டுள்ளது பிரதமருக்கு தெரியுமா தெரியாதா என்று முரசொலி கேள்வி கேட்டுள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் ஒன்றிய அரசுக்கு பங்கு என்று சொல்லிக் கொள்வதற்கு வெட்கமாக இல்லையா? எந்த வளர்ச்சியில் எந்த வகையில் பங்கு என்பதை சொல்ல வேண்டாமா? தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்தீர்கள் என்று யாரும் கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக கங்கை நீரை கொண்டு வந்துள்ளேன் என்கிறார் பிரதமர். மன்னன் ராசேந்திர சோழன் புனித கங்கை நீரை எடுத்து வந்து ஏரியை நிரப்பினார். காசியில் இருந்து கங்கை நீரை மீண்டும் நான் கொண்டு வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் பேசியிருக்கிறார். கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஊரின் பெயரை ஒழுங்காக படித்திருந்தால் இப்படி பேசியிருக்க மாட்டார் பிரதமர். கங்கை கொண்டான் என்றால் கங்கையை வென்றான் என்று பொருள். ஆயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கங்கை வரை சென்று வடபுலத்தை வெற்றி பெற்றான் மன்னன் ராசேந்திர சோழன். அந்த வெற்றியின் அடையாளமாக கங்கை நீரை கொண்டு வந்தான் மன்னன் ராசேந்திர சோழன். வடபுலத்து வெற்றியின் அடையாளமாக ஆயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கங்கை கொண்ட சோழபுரம் என்ற நகரை உருவாக்கினார். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலும் அமைக்கப்பட்டது. கங்கை கொண்ட சோழப்பரேரி உருவாக்கப்பட்டது. இதற்கு சோழரங்கம் என்ற பெயரை சூட்டினார் மாமன்னன் ராசேந்திரன். கங்கை சமவெளியில் மேற்கொண்ட வெற்றியின் அடையாளம்தான் இந்த சோழபுரம். இதனை பிரதமருக்கு யாரும் சொல்லவில்லை போலும். சொல்லியிருந்தால் இந்த நாடகம் அரங்கேறி இருக்காது. தமிழ்நாட்டுக்கு கங்கை நீர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வெற்றியின் அடையாளமாக வந்துவிட்டது. தோல்வி முகத்தோடு பிரதமர் இதனை எடுத்து வர தேவையில்லை என்று கூறி முரசொலி தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.